அர்ஜுனா அவர்களை சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம். எங்களோட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அர்ஜுனாவோட கதைச்சு தான் நாங்கள் எங்களோட பாராளுமன்றம் சரி, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பண்ணாலும் சரி, அவனூடாகத்தான் நாங்கள் இந்த பிரச்சனையை கொண்டு போறதுக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா என்ற ஒரு ஆள் இருந்த நாடித்தான் இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை உலக நாட்டுகளுக்கும் தெரியுது, எவ்வளவு பிரச்சனை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு செம்மணி புதகுழி என்றாலும் சரிதான், அடுத்தது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றாலும் சரிதான், அடுத்தது பாரா நாடாளுமன்றம் என்றாலும் சரிதான். இன்றைக்கு அர்ஜுனா அவரால் வாய் திறக்க வழிகிட்டுத்தான் இன்றைக்கு கன பிரச்சனைகள் வெளியில வருது. அதிகாரிமார்கள் பயப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னா கேள்விக்கு மேல கேள்வி, சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல இல்லாமல் அரசு அரசாங்க அதிபர்கள் என்றாலும் சரி, அமைச்சர் என்றாலும் சரி, யார் என்றாலும் சரி கண்ணை முழிக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு இவ்வளவு காலம் அந்த கேள்வியில் யாருமே கேட்கல. அது பாராளுமன்றம் நாடாளுமன்றம் என்றாலும் சரிதான், அல்லது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றாலும் சரி, எந்த இடம் என்றாலும் சரிதான், எந்த அரசியல்வாதியும் கேட்கல. இன்றைக்கு அதுக்கு அர்ஜுனா என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க வழிகிட்டு கேள்விகள் கேட்க வழிகிட்டா அப்புறம் இன்றைக்கு எல்லாரும் சில சில நடவடிக்கைகளை கொஞ்சம் இப்ப நூற்றுக்கு நூறு செய்யாட்டியும் நூற்றுக்கு ஒரு ஐம்பது அறுபது வீதம் தரும் கொஞ்சம் முன்னெடுத்திருக்கிறேன். அப்ப இன்றைக்கு எங்கட கடத்தொழில் இன்றைக்கு உண்மையின்படி ஒரு விவசாயத்துல வந்து பாதிரிய பாதிரிய செடி என்று சொல்லியால பாதிப்புன்னு சொல்லி அதை அழிக்கணும், முற்று முழுதும் அழிக்கணும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உங்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் கடலின் நாசமா போது, கடல்ல உள்ள வளம் அழிக்கப்படுது. அடுத்த இந்த போத்தில் சொப்பிங் பேக்கு, வண்டே கப்பு, அந்த கப்பு இந்த கப்புன்னு சொல்லி கடல்ல போய் கடல் நாசமா போய்கொண்டிருக்கு. அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இதுவரையில எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப கடல் எப்படி நாசமா போனாலும் சரிதான், கடற்தொழிலாளி எப்படி அழிஞ்சாலும் சரிதான், அதை பற்றி இவங்களுக்கு கவலை இல்லை. உண்மையின்படி ஒரு இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில சட்டவிரோதமான முறையில எத்தனையோ பேர் வந்து அட்டை பிடிக்கிறாங்க, அட்டத்தொழில் செய்கிறாங்க. ஆனா அங்க முன்னூறு பேரோ முன்னூற்றி பத்து பேருக்கு தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஒரு அனுமதி பத்திரத்துல மூன்று நாள் ஓட்டு தொழில் செய்கிறாங்க. அப்ப இதே நீதித்துறையினர் போய் நாகர்கோயில போய் உனக்கு இன்றைக்கு உனக்கு அனுமதி பத்திரம் இல்லை, நீ எப்படி தொழில் செய்யலாம், உன்னை போட்டை ஏற்றி கொண்டு போங்கன்னு சொல்லி அவனுக்கு சொல்லிட்டு இவங்க போறாங்க. ஆனால் அவன் அடுத்த நாள் தொழில் செய்கிறான். அப்ப உண்மையின்படி அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமான தொழிலை செய்கிறார் சொன்னால் அவன் உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று காவல்துறையை கூட்டிக் கொண்டு போகணும், போலீஸை கூட்டிக் கொண்டு போகணும், இல்லாட்டி எஸ்டிஎஃப் கூட்டிக் கொண்டு போகணும். கூட்டிக் கொண்டே அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து உடனே அவரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு விடணும். அதை விட்டுட்டு நீங்களா உங்கள்ட்ட பதிவு இல்லை, நீங்கள் தொழில் செய்யலாம், நீங்கள் போங்க, இதுதான் எங்கட நீதித்துறை செய்து கொண்டிருக்கு. ஏன் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய அதிகாரம் இருக்கு, ஏன் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல? அன்றைக்கு ஒருக்கா நாங்கள் சுமந்திரனோட கேட்க சுமந்திரன் சொன்னார், உள்ளூர் இழுவ படகு அந்த பீன்ஸ் கப்பி இது உடலுண்டா உடனடியாக கரையில வச்சே நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது யார் செய்கிறது? இதே சுமந்திரன் தான் அதுக்கு கால் வகுத்தவர்.
சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு வர்த்தமானி அறிவிக்கப்பட்ட சட்டத்தை இப்ப நடைமுறைப்படுத்தப்பட வேண்டாம் என்று சொல்லி இந்த சுமந்திரன் தான் மறைச்சு வச்சவன். பிறகு திருப்பி நாங்கள் சுமந்திரனோட எங்க சுமந்திரன் என்ன சொல்றான், கரையில நிக்க அரெஸ்ட் பண்ணலாம், உள்ளூர் இழுவ படகு பீன்ஸ் கப்பியல் இதோட ரெண்டா அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி, இழுவ மடிஞ்சு பலகையோட ரெண்டா அரெஸ்ட் பண்ணலாம். அது யார் அரெஸ்ட் பண்றது?
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.